வேலூர் மாவட்டம் காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையம் அருகே 3 கோடி மதிப்பீட்டில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள கற்பகம் கூட்டுறவு பெட்ரோல் பங்கை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இன்று திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், வேலூர் மாநகராட்சி மேயர் சுஜாதா ஆனந்தகுமார், மண்டல குழு தலைவர் புஷ்பலதா வன்னியராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் அமைச்சர் துரைமுருகன் பேசுகையில் கூறியதாவது:
மத்திய அரசு சொன்னா கூட திறந்து விட மாட்டேன் அப்படின்னு நேற்று சித்தராமையா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
என்னைக்காவது அவங்க வாழ்க்கையில எந்த மந்திரியாவது நாங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணீரை திறந்து விடுகிறோம்னு நீங்க போய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது அவங்களுடைய எப்ப பார்த்தாலும் இதுதான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்போ அவங்க நாங்க திறந்து விடுறோம்னு முன்னாடியா வந்ததில்லை. ஒவ்வொரு முறையும் உச்ச நீதிமன்றம் போய் ஆணை பெற்றுதான் நாம் தண்ணீரை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால் எப்படி பெறுவதற்கு எங்களுக்கு தெரியும்.
இந்திய குடியுரிமை சட்டத்தை திடீர்னு அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு அதை அமுல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடியும் நீங்க உங்களுக்கு ஆதரவா ஆமா அது அமுல்படுத்தினா பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஆதரிச்சா சரிதான்.
பார்லிமெண்ட்ல
அன்னைக்கு
அன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல மட்டும் இவங்க எதிர்த்து ராஜ்யசபாவில் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இந்த சட்டமே வந்திருக்காது.
சார், அண்ணாமலை வந்து இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை, குறிப்பா தமிழ் இந்திய முஸ்லிம்களுக்கும் இந்திய குடியுரிமை பதில் சொல்லுங்க.
சார், வேட்பாளர் பட்டியல் எப்ப சார் வெளியிட திமுக முதல்ல எப்பவுமே தேர்தல் பணியை முதல்ல
இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
காங்கிரஸ் இன்னும் வரல, அது முடிஞ்சு வந்துடும்.
தொடங்கிடுங்க.
சார், இன்னைக்கு
நீங்க நாளைக்கு நான் தப்ப போயிட்டு இருக்கேன், நாளைக்கு நான் முடிஞ்சிடும்.
சரி,
பாலாறு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு விசாரணைக்கு வருது. நம்ம தரப்புல இருந்து என்ன மாதிரியான முன்வைக்கு இருக்கும் சார்?
எல்லாம் வக்கீல் பேசுவாங்க, நீங்க நாளைக்கு.
thanks sir.
நன்றி சார்.
ஏன்னா.